அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் குபேர யோகம் உண்டாக இன்னைக்கு இந்த இலையில தீபம் ஏத்தி பாருங்க. வியாழக்கிழமை அப்படின்றது குபேர பகவானுக்கு உகந்த கிழமையா இருக்கு. வெள்ளிக்கிழமையில எப்படி மகாலட்சுமியை வேண்டி வழிபடுறோமோ அதே மாதிரி வியாழக்கிழமையில குபேர வழிபாடு பண்றது சிறப்புங்க. அள்ள அள்ள குறையாத செல்வத்தை பெருக செய்யக்கூடிய இந்த ஒரு இலை மிகவும் சக்தி வாய்ந்ததா கருதப்படுது. இந்த இலை வீட்டில் இருந்தா நல்ல தேவதைகள் வீட்டுக்குள்ள வருவாங்க அப்படின்றது ஐதீகங்க. அது எந்த இலை, குபேர பகவான் அருள் பெற நாம் என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். இந்த இலை வீட்டுல இருந்தா நல்ல தேவதைகளுடைய ஆதிக்கம் அதிகரிச்சு காணப்படுதுன்னு சொல்றாங்க. அந்த செடியை சுற்றிலும் ஒரு விதமான ஈர்ப்பு இருக்கும். அந்த ஈர்ப்பு நல்ல விஷயங்களை கிரகித்து நமக்கு கொடுக்கும், கெட்ட விஷயங்களை முற்றிலுமா அகற்றிடும் அற்புத ஆற்றல் படைத்ததுங்க. அந்த செடி வேற ஒண்ணும் இல்ல, மருதாணி செடி தான். மருதாணி செடிக்கு நல்ல சக்திகளை வெளியிடக்கூடிய ஆற்றல் இருக்கு. அதன் இலைகளை வச்சு தீபம் ஏத்தும் போது லட்சுமி குபேரருடைய அருளை பெற்று சகல சௌபாகியங்களையும் தேடிக்கலாம் அப்படின்னு சொல்லுது சாஸ்திரம். இது நீங்க வியாழக்கிழமை மட்டும்தான் பண்ணணும்னு இல்லைங்க, வெள்ளிக்கிழமையில கூட பண்ணலாம். லட்சுமி குபேரர் படத்துக்கு முன்னாடி ஒரு தாம்பூல தட்டை வச்சுக்கோங்க. வெள்ளி, தங்கம், பித்தளை, செம்புன்னு எந்த உலோகத்திலையும் சரி தாம்பூல தட்டு இருக்கலாம். ஆனா எவர் சில்வர் இல்லைன்னா பிளாஸ்டிக்கை பயன்படுத்தாதீங்க. அதுக்கப்புறமா அதன் மேல மருதாணி இலைகளை பரப்பி அதுக்கு மேல சில நாணயங்களை வச்சிடுங்க. நாணயங்கள்ல மகாலட்சுமி வாசம் புரிவாங்க. மகாலட்சுமிக்கு உகந்த ஏலக்காய், கிராம்பு இது எல்லாத்தையும் இலைகளின் மீது துவிக்கலாம். பின்னர் சுத்தமான அகல் விளக்கு ஒன்ன மஞ்சள் குங்கும தடவி நடுவுல வச்சிடுங்க. அதுல நெய்யை ஊத்துங்க. நெய் அல்லது நல்லெண்ணெய் தவிர வேறு எந்த எண்ணெயையும் பயன்படுத்தாதீங்க. அதுக்கப்புறம் பஞ்சு திரியிட்டு வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி தீபம் ஏற்றுங்க. கிழக்குல மகாலட்சுமியும் வடக்குல குபேரனும் இருக்கிறாங்க. தீபம் ஏற்றினதுக்கு அப்புறம் தீபத்துல அந்த தீபம் இருக்கு இல்லையா, அதுக்குள்ள பச்சை கற்பூரம், கற்கண்டு, டைமண்ட் கற்கண்டு இது எல்லாத்தையுமே நீங்க இருந்தது அப்படின்னா அதையும் நீங்க சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நமக்கு செல்வத்தையும் பணத்தையும் ஈர்த்து தரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த பொருட்கள்ங்க. வியாழக்கிழமையில குபேரனுக்கும் வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமிக்கும் இந்த மருதாணி இலையில தீபம் ஏற்றி நீங்க வைக்கலாம். அந்தந்த கிழமைகள்ல அவங்கவங்களுக்கு உரிய மந்திரங்களை உச்சரிக்கிறது ரொம்ப நல்லது. இப்படி வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளை தொடர்ந்து நீங்க செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில இருந்து வந்த தடைகள்லாம் அகன்று செல்வ செழிப்பு பன்மடங்கு பெருகுங்க. மேலும் பண வரவுக்கு என்னைக்குமே குறைவு இருக்காது. வறுமையும் ஒளியும், சுப காரியங்கள் கைகூடும். வேணும்னா இதை நீங்க இன்னைக்கு முயற்சி பண்ணி பாருங்க. குபேர யோகம் உண்டாக. என்ன சொந்தங்களே, நம்ம வீட்டுல வளர்ற மருதாணி செடியில இவ்வளவு அற்புதங்கள் இருக்கா அப்படின்னு நீங்க இன்னைக்கு ஆச்சரியப்படுற அளவுக்கு இந்த தகவல் இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்ததை நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, பயன்பெறட்டும். மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களை. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது வரை நன்றி, வணக்கம்.